ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். சென்ற பதிவில் வந்து பகவத்கீதை ஆறாவது அத்தியாயம் முதல் பத்து ஸ்லோகங்களினுடைய அர்த்தங்களை பார்த்தோம். இப்பொழுது ஆறாவது அத்தியாயம் பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னால் அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் செய்து கொண்டு பார்க்கும்படி அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியனுடைய வீடியோக்கள் உடனுக்கு உடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இப்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம். பதினோராவது ஸ்லோகம். பத்தாவது ஸ்லோகம் வரைக்கும் எப்படி என்ன சொல்லி இருந்தார்? யார் வந்து தனியாக தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆத்மாவை இடைவிடாது பரமாத்மாவுடன் இணைக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு தியானம் எப்படி செய்ய வேண்டும் ஒரு மனிதன் என்பதை பற்றி அழகாக கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறார். இப்பொழுது வந்து பதினோராவது ஸ்லோகம். பகவத்கீதை புத்தகம் இல்லாதவர்கள் வாங்கி வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பகவத்கீதை புத்தகம் அடியனிடம் கிடைக்கும் வெறும் ரூபாய் நாற்பது மட்டும்தான். அதை வந்து வேண்டும் என்பவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பதினோராவது ஸ்லோகம். தூய்மையான இடத்தில் தரை மீது தர்பை, மான்தோல், துணி இந்த மூன்று இடத்துல வந்து மூன்றில் ஏதாவது ஒரு ஒன்றை மட்டும் எடுத்து அதை விரித்து கொண்டு அதன் மேல் அமர வேண்டும். இவற்றை ஒன்றன் மேல் ஒன்றாக விரித்து மிக உயரமாக இல்லாமலும் மிக தாழ்வாக இல்லாமலும் தர்பப்பை, மான் தோல், துணி இவற்றை வந்து ஒன்றன் மேல் ஒன்றாக விரித்து அதை வந்து ரொம்ப உயரமாக இல்லாமல் தாழ்வாக இல்லாமலும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய இருக்கையை அசைவற்றதாக அமைத்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து இருக்கை அசையக்கூடாது. அதற்கு பிறகு பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தில் அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு மனம் புலன்களின் செயல்களை தன் வசத்தில் வைத்து கொண்டு என்று கூறுகிறார். எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் இறைவனை மட்டுமே நினைத்து தியானத்தில் அமர வேண்டும். மனதை ஒருமுனைப்படுத்தி உள்ள தூய்மை தூய்மையுடன் இந்த யோகத்தை பயில வேண்டும் என்று கூறுகிறார். பதினொ பதி மூன்றாவது ஸ்லோகம். உடல், தலை, கழுத்து இந்த இரண்டு மூன்றுமே வந்து நேராக ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படியாக அமைத்து நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து அமர வேண்டும். இவற்றை சீராகவும் அசைவற்றதாகவும் வைத்துக்கொண்டு அசையாமல் ஸ்திரமாக இருந்து கொண்டு, அசையக்கூடாது. தியானம் பயிலும் போது அசையக்கூடாது. மற்ற திசைகளை பாராமல் தன்னுடைய நாசியின் நுனியின் மீது பார்வையை ஒரு ஒருமுகை ஒருமுனைப்படுத்தி என்று கூறுகிறார். கண்களை மூடிக்கொண்டு தங்களுடைய பார்வையை, கண்ணின் பார்வையை வந்து இந்த மூக்கின் நுனியின் மேலே வந்து வைத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். பிரம்மச்சரிய விரதத்தை நிலைத்து நின்று அச்சமின்றி நன்கு மன அமைதி பெற்ற தியான காலத்தில் விழிப்புணர்வோடு கூடிய யோகி இப்படி உட்கார்ந்து தியானம் பயில வேண்டும். அப்படி பெற்றவன் வந்து பிரம்மச்சரிய விரதத்தில் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. தியான காலத்தில் விழிப்புணர்வோடு தியானம் செய்யும் பொழுது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அப்படியே வந்து தூக்கம் வரும். தியானம் பண்ணும்போது நம்ம முத முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். ஆனால் போக போக சரியாகிவிடும். தியானம் உட்கார்ந்து பயிலும் பொழுது அந்த எண்ண ஓட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்தி கொண்டே வந்து வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு ஒரு சமயத்தில் வந்து அந்த எண்ணங்கள் அப்படியே எதுவுமே ஓடாமல் அந்த மனம் வந்து ஒரே வந்து ஒரு அசைவற்றதாக அப்படியே நின்றுவிடும். அப்படி நினைத்து என்னையே மனதில் நினைத்தவனாக இறைவனை மட்டும் நினைத்து என்னையே அடையத்தக்க சிறந்த கதியென கொண்டு நிலை பெற்று இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பதினைந்தாவது ஸ்லோகம். மனதை வச தன்வசப்படுத்திய யோகி இவ்விதம் ஆத்மாவை இடையறாது பரமேஸ்வரனான என்னுடைய சரூபத்தில் இணைத்து கொண்டு என்னிடம் விளங்குகின்ற பரமானந்தத்தில் நிலை பெருநிலையாகிய அமைதியை அடைகிறான். இப்படி தியானம் செய்யும் பொழுது அமைதி வராமல் எப்படிங்க இருக்கும்? அர்ஜுனா, இந்த யோகம் யாருக்கெல்லாம் கைகூடும், யாருக்கெல்லாம் கைகூடாது அதையும் அழகாக கூறுகிறார். பதினாறாவது ஸ்லோகம். மிகுதியாக உண்பவனுக்கு, நல்லா நிறைய சாப்பிட்றவனுக்கு தியானம் வராது. ஒன்றுமே சாப்பிடாம இருக்கவங்களுக்கு தியானம் வராது. அதே மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக தூங்குறாங்களே, ரொம்ப நேரம் தூங்குறாங்களே, அவங்களுக்கு வந்து தியானம் வராது. அது மட்டும் இல்லாமல் அது இரவு பகல் என்று வந்து விழித்து கொண்டே இருப்பார்கள், அப்படிப்பட்டவர்களுக்கும் தியானம் கைகூடாது என்று கூறுகிறார். பதினேழாவது ஸ்லோகம். துக்கத்தை போக்குகின்ற இந்த யோகம் அளவோடு உண்டு நடமாடுகின்றவனுக்கும் கர்மங்களில் உயிர் உரிய முயற்சி செய்கின்றவனுக்கும், இந்த அளவோடு உண்டு அளவோடு தூங்குகிறவனுக்கும் கர்மங்களை தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்பவனுக்கும், இதை வந்து எல்லாரும் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். கர்மங்களை சரிவர செய்ய வேண்டும். அளவோடு உறங்கி விழித்திரு விழித்திருப்பவனுக்கு மட்டுமே கைகூடுகிறது. அதற்கு பிறகு முற்றிலும் தன்வசப்படுத்த தன்வசப்படுத்தப்பட்டுள்ள உள்ளம் எப்பொழுது பரமாத்மாவிடமே நன்கு நிலை பெற்றிருக்கிறதோ, அப்படி ஸ்திரமா தியானத்துல நிலை பெற்று அவர் அவர் வந்து பழகிட்டாருன்னா அப்பொழுது அனைத்து போகங்களிலிருந்தும் பற்று நீங்கிய மனிதன் யோகத்தில் முதிர்ந்த நிலை பெற்றவன் என்று அழைக்கப்படுகிறான் என்று அழகாக கூறுகிறார். அந்த யோகம் எப்படி இருக்கும்னா, காற்று வீசாத இடத்தில் இருக்கும் விளக்கின் சுடர் வந்து எப்படி அசையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறதோ அந்த அதை வந்து உவமையாக பரமானந்தாவின் இந்த பர பரமாத்மாவின் தியானத்தில் ஈடுபட்டு ஈடுபடுகின்ற யோகியினுடைய வெற்றி கொள்ளப்பட்ட மனதிற்கு உவமையாக சொல்லப்படுகிறது என்று கூறுகிறார். இருபதாவது ஸ்லோகம். யோக பயிற்சி பயிற்சியினால் கட்டுண்ட சித்தம் எந்த நிலையில் ஓய்ந்து போகிறதோ, மேலும் எந்த நிலையில் பரமானந்த தியானத்தில் தூய்மை பெற்ற நுண்ணிய புத்தியினால் பரமாத்மாவை நேரில் கண்டு, இப்படியே தொடர்ந்து தியானம் செய்து கொண்டே வருபவனுக்கு தன்னுடைய நுண்ணிய புத்தியின் மூலம் அந்த பரமாத்மாவினுடைய தரிசனம் வந்து கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் என்று மிகவும் அற்புதமாக இந்த இருபதாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். அப்படி வந்து அவனோட அப்படி அந்த பரமாத்மாவை தியானத்தின் மூலம் தன்னுடைய ஞான கண்களின் அவன் வந்து இந்த பரமான பரமாத்மாவை தரிசனம் பெறுகிறான். சச்சித் அனந்தமயமான பரமாத்மாவிலேயே மகிழ்ந்து கொண்டு இருக்கிறான். புலன்களுக்கு அப்பாற்பட்ட தூய்மையான நுண்ணிய புத்திக்கு மட்டும் புலப்படும் எந்த முடிவற்ற ஆனந்தம் உண்டதோ அந்த ஆனந்தத்துக்கு அந்த ஆனந்தத்திற்கு எல்லையே கிடையாது என்று வர்ணிக்கப்படுகிறது.
அப்படி இருக்கும் பொழுது இதைவிட எப்படி அடியேன் விளக்கி கூறுவேன்? அதை எந்த நிலையில் அனுபவிக்கிறானோ, மேலும் எந்த நிலையில் நிலை பெற்று இந்த யோகி பரமானந்த சுரூபத்திலிருந்து விலகுவதே இல்லையோ, பரமாத்மாவை அடைவதாகிய எந்த பேற்றை பெற்றதும் அதை காட்டிலும் வேறொரு பேற்றை உயர்வானதென்று கருத மாட்டானோ, இப்படிப்பட்ட ஒரு ஆனந்தம் கிடைத்த பிறகு உலகியலில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் வந்து துச்சமாக ஒருவன் கண்டிப்பாக மதிப்பான் அல்லவா? அப்படி வந்து மேலும் பரமாத்மாவிடையே ஒன்றிவிட்ட எந்த நிலையில் நிலை பெற்ற யோகி மிகப்பெரிய துய அப்படிப்பட்ட யோகி வந்து உலகியலில் பல துயரங்களை, மிகப்பெரிய துயரத்தை நேர்கொண்டால் எதிர்கொண்டாலும் கூட அதை மிகவும் துச்சமாக மதித்து அதிலிருந்து மீண்டு வருவான் என்று மிகவும் அழகாக கூறுகிறார். இத்துடன் வந்து இந்த ஆறாவது அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டு ஸ்லோகங்களுடைய அர்த்தம் வந்து நிறைவடைகிறதுங்க. அதற்கு பிறகு இந்த துன்பமயமான சம்சார சேர்க்கையிலிருந்து விடுபடுவது பற்றி மிகவும் அழகாக கூறுகிறார். அதை அடியேன் அடுத்த பதிவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து அடியனுடைய இந்த சேனலை பார்த்து வாருங்கள். நன்றி. நீங்கள் அது மட்டுமல்லாமல் இந்த இந்த பதிவு வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.